அடுத்த சொல்லியும் நம்ம இதை வந்து தெளிவுக்கு வந்துடுறேன். அதாவது தமிழில் ஒரு அழகை நீங்க பார்க்கணும். தமிழில் இந்து என்ற சொல் வந்து சூரிய ஆற்றலை உள்வாங்கிய சந்திரனை குறிக்கும். அப்ப சந்திரனை ஏன் வந்து சொன்னா போதும் அப்படின்னா அங்கே சூரியனும் உள்ளே இருக்கின்றது. இதுதான் பொருள். எல்லாரும் கேட்பாங்க, எப்படி இல்லையே இந்து என்பது சந்திரனை மட்டும் தானே குறிக்குது, சூரியனை எங்க சொல்லுது அப்படின்னா சந்திரனே சூரியனுடைய ஒளியை உள்வாங்கி தானே பேசுது அப்படின்னு நம்ம தமிழ் மொழியே சொல்லிரும். தமிழ் மொழி வந்து இன்பம் தருவது, இனிமை செய்வது, இந்திரன் என்பது போற ஒரு உதாரணத்திற்கு நம்மால் விளக்க முடியும். இன்பத்தினுடைய திரளாக நிற்பவர் தான் இந்திரன். அதனாலதான் பொருள் மாறவே மாறாது. தமிழர்கள்னால இது அவ்வளவு அழகா விளக்கிட முடியும். ஏன்னா அந்த சொல்லுக்கு மூலம் நம்மிடையே இருக்கு. இன்உது இந்து. அதே மாதிரி தொல் தமிழ் சுமேரியமும் சிந்துது அப்படின்னு சொல்லுது. அப்ப இன் என்பது இனிமை வள இளம்பிறை, இன்வளர் இளம்பிறை, சீவக சிந்தாமணி. அப்போ சூரிய அனல் ஒளியை உள்வாங்கி தன்மை ஒளியாக சந்திரன் கதிர்ப்பதை இந்து இனிமை செய்யும் உது என்று நம் முன்னோர் அழைக்கின்றனர். அப்போ அடுத்தது இதை பார்க்கும் பொழுது இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியும் கூட. அதுக்குள்ள மணி 4 ஆயிருது. இந்து அப்படின்றதுக்கு இன்னொரு தமிழ் சொல்லை பாருங்க. தமிழ்ல எப்படி சொல் வழக்கு அப்படின்னா அதுல அறிவியலும் சேர்ந்திருக்கு. திங்கள் அப்படின்ற பொருள் தீங்களவன். தீ களவன் அப்படின்னா தீயை களவாடுபவன். அங்கே சூரியனிடமிருந்து திருடி நமக்கு ஒளியினை தருகின்றார் அப்படின்னு. வாய்மையில் பொய் தோன்றின் திங்களுள் தீ தோன்றி அற்று. கபிலர் சொல்றாரு கலியில என்ன சொல்றாரு அப்படின்னா, திங்கள்ல தீ இருக்குன்னு யாராவது சொன்னா அது எவ்வளவு பெரிய பொய் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. அதுக்குன்னு ஒரு இயல், அதாவது தீ இல்லை ஐயா, அது பெற்றுதான் நமக்கு தருகின்றது. அது அடுத்தது செம்தீ. செம்தீ அதுதான் செந்தி, அதுதான் சந்தி, இரவல். சன் அப்படின்னா சூரியன். சூரியனிடமிருந்து தீயை இரவல் வாங்குவது சந்திரன் என்ற ஒரு பெரிய சொல்ல வந்து உள்ளடக்கி தமிழர்கள் பேசுறாங்க. அதாவது தீயை களவாடுபவன், தீ களபவன். சந்திரன் என்ற சொல் வந்து சன். நான் மீண்டும் சொல்றேன், இந்த சன் என்ற சொல் தூய தமிழ் சொல். இதுலதான் சன் என்பதுதான் செம் என்று இன்றைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய சொல் சன். அப்ப சன் தீ, தீ இரவல் வாங்கியது. இரவில், அதாவது அதை இரவுன்னு சொல்லலாம், இரவில் தீயை வெளிப்படுத்தும் அப்படின்ற பொருளும் இதுல இருக்க. இரவல் வாங்கும் என்ற எப்படி தமிழ் ஆழத்தை பாருங்க. இந்த மாதிரி ஆழம் வந்து ஒரு சொல்லுல கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. இரவலும் வாங்கும், இரவிலும் தோன்றும்.
அதான் இரவல். இர இர அப்படின்னா இரவு நேரம். இரவல் வாங்கி இரவு நேரத்தில் ஒளிர்க்க, அதாவது வெளிப்படும் அப்படின்ற ஒரு சொல் திங்கள் சந்திரன். என்ன அழகு தமிழ்ல இந்த மாதிரியான அழகு எப்படி வெளிப்படுது பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகு திங்கள் கொண்டிருக்கின்றது. சரி, இப்போ இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். இதுல என்ன அறிவியல் இருக்கு அப்படின்றத இன்னைக்கு கொஞ்சம் சுருக்கமா பார்த்துருவோம். நேரம் கொஞ்சம் தாமதமானாலும் நான் இதை கொஞ்சம் விளக்கியே ஆகணுன்ற ஒரு குறிப்பு இருக்கு எனக்கு. ஓரையும் நாளும் துறந்த ஒழுக்கம் கிழவோருக்கு இல்லை, இது தொல்காப்பியம். இப்ப இங்க பாருங்க, இந்து என்ற சொல்லுக்கு நம்ம பொருள் விளக்கம் கண்டுட்டோம். நன்ன அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லிடுறேன். தமிழில் நன்ன என்பது சிறிது, சின்னது. நன்ன அப்படின்னா நன்னா அப்படின்னு சொன்னா நாடு பெற்ற நன்மை நன்ன மில்லையேனும் அப்படின்னா நன்ன அப்படின்னா சின்னது, அது வடிவில் சிறியது. இது வந்து சுமேரியர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா இதுக்கு ஒரு புது பேரு சொல்றாங்க, உது சக்கரம், வீல்ட் ஆஃப் உது. அப்படின்னா சூரியனும் சந்திரனும் ஒரு சக்கரம் வச்சிருக்கின்றன. இந்த சக்கரம் வந்து உதுவையும் சந்திரனையும் சூரியனும் உள்ளடக்கி இரண்டுமே ஒன்றாக இயங்கும் ஒரு இயல்பு அப்படின்ற ஒரு கண்மை. இதுதான் உது சக்கரம். இல் உது, இல் உது சக்கரம். அதாவது இல்னா வீடு, இல்லம், உதுனா சந்திரனும் சக்கரமாக அதை நீங்க சுழற்ற முடியும். இந்த சக்கரம் தான் நமக்கு வந்து கதிரவன் சந்திரன் காலம் அளக்கும்னு திருமந்திரம் சொல்லும். இந்த கதிரவன சந்திரன் இல்லைன்னா காலம் என்ற உண்மையே உனக்கு தெரியாதப்பா. நான் முன்பே சொன்னேன், இறைவன் இரண்டு மொழிகள்ல பேசுறார், ஒன்று இயற்கை, இன்னொன்று காலம். காலம் என்பது சந்திரன், கதிரவனும் சந்திரனும் சேர்ந்து நமக்கு காலத்தை அளக்குகின்றன, அந்த உண்மையை நமக்கு சொல்கின்றன, இறைவனுடைய திருமொழியை வெவ்வேறு நிலைகள்ல விளக்குகின்றன.